வணக்கம். வீட்டிலேயே சீயக்காய் தூள் அரைப்பது எப்படி? கடைகளில் கிடைக்கும் சீயக்காய் 1 கிலோ, செம்பருத்தி பூ 50 பறித்து நன்றாக காய வைத்துக் கொள்ளுங்கள். பூலாங்கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் ஷாம்பு போல நுரை வரும் 100 கிராம். எலுமிச்சை தோல் நன்றாக காய வைத்துக் கொள்ளுங்கள். இது பொடுகை நீக்கிறதுக்கு உண்டான ஒரு மருந்து. 25 எலுமிச்சன் தோல்கள். பாசிப்பருப்பு, முடி ஷைனிங் வருவதற்கு பாசிப்பருப்பை பயன்படுத்துகிறோம். அது ஒரு 1/4 கிலோ. மறிக்கொழுந்து, இது வாசனைக்கு ஒரு 20 குச்சிகள். கரிசலாங்கண்ணி இலை, இது முடியை கருப்பாக வைத்திருக்க மிகவும் உதவும். அது ஒரு 3 கப். தேவையானால் வேப்பிலை, மருதாணி தலா ஒரு கைப்பிடி சேர்க்கலாம். இப்படி வேப்பிலையையும் மருதாணியும் சேர்ப்பதால் பேன் ஈறு வராது. மேற்கொண்ட அனைத்து பொருட்களையும் வெயிலில் நன்றாக காய வைத்து மிஷினில் கொடுத்து அரைத்து வைத்து கொண்டால் வெறும் தண்ணீர் மட்டும் கலந்து தலைக்கு தடவி அலசலாம். இல்லையென்றால் சாதம் வடித்த கஞ்சியிலும் கலந்து அலசலாம். முடி நன்றாக வளரும், மிருதுவாகவும் இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.